நல்லா இருக்கணும், நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
ஊர் நல்லாக்கணும். நாள் நல்ல மழை பெய்ய வேண்டும். விவசாயம் செழிக்க வேண்டும். நிர்வாகம் சீர்பட வேண்டும்.
இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முத்தமிழ் மெடிக்கல் அவருடைய உரிமையாளர் திரு பாலமுருகன் அவர்களது பிறந்த நாளை முன்னிட்டு மிகச்சிறப்பான முறையில் அன்னம்பகிர்வு நடைபெறுகின்றது. அவர் பாலமுருகன், அவருடைய மனைவி பூமாரி, மகள் முத்தமிழ், அம்மா காளியம்மாள், அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இறைப்பணியை வந்து சிவகாசி சேர்ந்த ஹெல்த் கேர் மெடிக்கல் அவங்க வந்து அவங்க இந்த இறைப்பணியை செய்கிறாங்க. அவங்க அவங்க குடும்பத்தார்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுவோம். நன்றி இறைவா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, எல்லா தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
தனிப்பெரும் கருணை.
திரு பாலமுருகன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த இறைப்பணியை செய்த Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும். ஹாப்பி பர்த்டே பாலமுருகன். மகிழ்ச்சி. நன்றி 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 நன்றி. அழகான ஸ்வீட்டோட இன்னைக்கு அழகான சாம்பார் காயோட நல்ல அருமையான விருந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்காக நம்ம எல்லாரும் ஆத்மார்த்தமாக இறைவனிடம் வேண்டியிருக்கோம். ஹாப்பி பர்த்டே மகிழ்ச்சி.